ஜூலை 16, 2025 இன்றைய கோச்சார நிலை உங்களுக்கு ஸ்கிரீன்ல இப்போ வருது. ஸோ இந்த கோச்சாரத்தில் முக்கியமான கிரக சேர்க்கை, கிரக இணைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது மீன ராசியில ஏற்பட்டிருக்கு. இந்த சனி சந்திரனை செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதேபோல் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சியாக இருக்கிறார். இணைவு புதனும் கடகராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதுதான் இன்றைய கிரகநிலை. இந்த கிரகநிலையில் இன்றைக்கு ஏற்பட்ட மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது சனி சந்திரனுடைய சேர்க்கை இன்று நிகழ்ந்திருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து மீனராசி 4ஆம் பாதத்திற்கு மாறுகிறார். சனி சுயசாரத்தில் இருக்கிறார். இந்த கிரகங்களுடைய இணைவு மீனராசியில் ஏற்படுகிறது. 3 கிரகநிலைகள் இருக்கக்கூடிய ஜாதகம் தான் இன்னைக்கு கன்சல்டேஷனுக்கே வரும் அப்படிங்கிறது தான் திரு நெல்லை கே வசந்தன் அவர்களுடைய விதி. அந்த விதியை நான் இன்றைக்கு பயன்படுத்தி இன்றைக்கு நான் பார்த்த ஜாதகங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் பார்த்த ஜாதகங்களில் எல்லாமே இந்த கிரக அமைப்பு என்பது ஒத்து வருகிறது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். இன்றைய காலையில் அப்பாயின்மெண்ட் வந்தவருடைய ஜாதகம் இது. தனுசு லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் சனி சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. சனி சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இவருடைய கல்வி அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவருடைய கல்வி அமைப்பு என்பது 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. எனவே கல்வி அமைப்பு என்பது இவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பலனா சொன்னோம்.